Dal, jaggery and coconut. இதால் வறுத்து நல்லா கழுவி போட்டு அவிச்சு தேங்காய் பூவும் சர்க்கரையும் ஏலக்காய் பவுடரும் போட்டு செய்கிறோம். சிறிதளவு உப்பு போட்டு தான் அவிப்போம், இந்த இனிப்பை தூக்கி கொடுக்கறதுக்காக. கொஞ்சமாக உப்பு போடுவோம் சுடுதண்ணிக்கு. நாங்கள் ஆக கொதி தண்ணியும் போடக்கூடாது, அதே நேரம் பச்சை தண்ணியும் போடக்கூடாது. ஓரளவான சூட்டில் நாங்கள் இடியப்பத்துக்கும் புட்டுக்கும் இடைப்பட்ட இதாக குழைச்செடுக்கணும் இந்த கொழுக்கட்டமாக. இங்கே பாருங்கோ, இதுக்கு தானே நாங்கள் இப்போ கொழுக்கட்டையை வச்சு சாப்பிடுவோம். இதால் ஒரு ரெண்டு கப் எடுத்தோம்னா போதும் மாவு. ஓகே, நான் இப்போ கொதிக்க வச்சு கொஞ்சம் விடுறேன். ஒரே நடையாக கிண்டி போடாத எங்கள் விட்டு. சரியான பதம். நல்லா பிசைந்து பிசைந்து குழைக்க வேணும். அப்போ தான் கொழுக்கட்டை வடிக்காமல் இருக்கும். தனி அரிசி மாவில் செய்யலை, கோதுமை மாவு அவிச்ச கோதுமை மாவும் வறுத்த அரிசி மாவும் போட்டு செய்திருக்கிறேன். பாருங்க, நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு குழைக்க வேணும். சின்ன சின்ன பூலாக எடுத்து உங்களுக்கு விரும்பின அளவுக்கு செய்யலாம். நான் ஒரு அளவானது தான் செய்ய போகிறேன். நல்ல மெல்லிசாக இந்த வெளி மாவை நாங்கள் செய்ய வேணும். மொத்தமாக செய்தால் கொழுக்கட்டைக்கு டேஸ்ட் இருக்காது. ஆகவே நீங்கள் மெல்லிசாக செய்யணும். இந்த இதை சட்டி என்று சொல்லுவார்கள். இந்த சட்டி வந்து மெல்லிசாக செய்யணும். இந்த பயறு வந்து தலை சுத்து, மற்றது உங்களுக்கு பித்தங்கள் அதுகள் இருந்தால் வெட்டி கொண்டு போகும். இந்த காலங்கள் சரியான வெயிலும் சூடுமாக இருக்கிறபடியால் இந்த ஆடி காலத்தில் பெரியவர்கள் அந்த வெப்ப கருதித்தான், இது ஒரு சடங்காச்சாரம் என்று சொல்ல இயலாது. இது அந்த அவர்கள் ஒவ்வொரு காரியங்களையும் செய்ய ஒரு காரணத்தை கொண்டு தான் செய்வார்கள். ஆகவே இந்த பயறு நல்ல குளிர் குளிர்மையையும் கொடுக்கும், அதே நேரம் பித்தங்களை அகற்றும், தலை சுற்று நீக்கும், இப்படி உடம்புக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமாயும் இருக்கும் இந்த உணவு. இதை சாப்பிட்டால் எங்கள் தேகத்தில் இருக்கிற உஷ்ணங்கள் தனியும். அதுக்காகத்தான் செய்கிற செய்கிறவர்கள், வேறு ஒன்றும் இல்லை. எந்த இது இதுலேயும் இது எந்த இதுக்கும் இல்லை. இதுதான் காரணம். நம்ம தமிழ் பண்பாட்டில் செய்கிற ஒவ்வொரு காரியங்களும் காரணத்தோடான் செய்வார்கள். காரணத்தை நாங்கள் புரிந்து கொண்டு செய்தோம் என்றால் உண்மையில அதை விட்ட மேன்மை வேறு ஒன்றும் இல்லை. பாருங்கோ, மெல்லிய சட்டி உருவாக்கிட்டேன். இது இதுக்குள்ள இந்த உள்ளுடன் என்று சொல்லுவோம் நாங்கள் எங்களோட இலங்கை தமிழில். அதை நாங்கள் இதுக்குள்ள வைக்கிறோம். அளவுக்கு மிஞ்சியும் வைக்கக்கூடாது, குறைச்சும் வைக்கக்கூடாது. ஆகவே நாங்கள் இதை நாங்கள் ஒரு அளவோடு வச்சு இதை நாங்கள் ஒட்ட வேணும், நல்ல வடிவாக ஒட்ட வேணும். ஒட்டிட்டு இப்போது நான் பல்லு பிடிக்க போகிறேன். எப்படி பிடிக்க போகிறேன்ன்றதை நீங்கள் நன்றாக அவதானித்து கொள்ளுங்க. இதுக்கு கரண்டியோ கத்தியோ நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது, கையாலேயே செய்யணும். அப்போ தான் அழகு கூடும். பாருங்க, இப்படி மடித்து இப்படி விடவேணும், இப்படி மடித்து இப்படி விடவேணும். அப்போ இப்போது பாருங்க, இந்த மாதிரி தான் பிடிப்பார்கள் பெரியவர்கள். எந்த ஆயுதமும் பாவிக்க மாட்டார்கள். சொல்லுவார்கள், பனங்கிழக்கை பிளப்பதற்கு ஆப்பும் இல்லாட்டியும் தேவையான்னு சொல்லி. அந்த மாதிரி அவர்கள் எந்த ஆயுதங்களும் பாவிக்கார்கள், கையாலேயே உருவாக்கி கொள்வார்கள். அழகாக இருக்கும். இப்போ நான் இதுகளை வச்சு வைக்க போகிறேன். ஒன்றொண்டா வச்சா அந்த ஒன்றுக்குள்ளே ஒன்று ஒட்டாமல் உடையாமல் எடுக்கலாம்.